வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
பாலஸ்தீனியர்களின் கூட்டு விருப்பம் உலகில் அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு எல்லையற்ற உலகளாவிய முன்மாதிரியாக இருக்கும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை அடிப்படையாக கொண்ட அரசியல் தீர்வினை ஆதரித்து ஹெர்ப் கொனாவே கருத்து வெளியிட்டுள்ளார். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடுகள் தமிழ்த் தேசிய பேரவையால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் வலி சுமந்த ஊர்தி பவனி இன்று வவுனியா மாவட்டத்தின் பல பகுதிகளை சென்றடைந்துள்ளது. யாழ் அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் நேற்று முதல் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயற்சித்த இரண்டு பயணிகள் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹெரோயின் போதைப்பொருள் வைத்திருந்தமை மற்றும் விற்பனை செய்த குற்றச்சாட்டில் மூவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்காசியா முழுவதும் கோவிட் தொற்று கடுமையாக உயர்ந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானும் இந்தியாவும் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மே பதினெட்டு வரை தற்போதைய போர் நிறுத்தத்தை நீடிப்பதற்கு இணங்கியதாக பாகிஸ்தான் துணை பிரதமர் இசாக் டார் தெரிவித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். பாலஸ்தீனியர்களின் கூட்டு விருப்பம் உலகில் அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு எல்லையற்ற உலகளாவிய முன்மாதிரியாக இருக்கும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
பாலஸ்தீனியர்களின் கூட்டு விருப்பம் உலகில் அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு எல்லையற்ற உலகளாவிய முன்மாதிரியாக கூர்மையாகவும் பிரகாசமாகவும் பிரகாசிக்கும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன தூதரகம் மற்றும் பாலஸ்தீனத்துடனான ஒற்றுமைக்கான இலங்கை குழுவால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் நக்பாவை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் பாலஸ்தீன மக்களின் பிரிக்க முடியாத உரிமைகளை உணர்ந்து கொள்வதற்கும் சர்வதேச நடவடிக்கை என்ற தலைப்பில் நக்பாவின் எழுபத்து ஏழாம் ஆண்டு நினைவு நாளில் நேற்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவரது உரை குறித்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது உத்தியோகபூர்வ முகநூலில் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், இன்றும் காசாவில் பத்தொன்பது மாதங்களுக்கு மேலாக படுகொலைகள் தொடர்கின்றன. எங்கள் மொபைல் சாதனங்களின் ஊடாக வாரத்தின் ஏழு நாட்களின் இருபத்தி நான்கு மணி நேரமும் நேரலையாக ஒளிபரப்பப்படும் முதல் இனப்படுகொலை இதுவாகத்தான் இருக்கின்றது. நாம் வாழும் காலங்கள் மற்றும் உலகளாவிய ஒழுங்கின் அடிப்படையாக சொல்லப்படும் விதிகள் பற்றி இது நமக்கு பல செய்திகளை சொல்கிறது. தற்போது காசாவில் செய்யப்படும் அட்டூழியங்களின் அளவை அறிந்து கொள்வதற்கும் அறியாமல் இருப்பதற்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். விரிவடைந்து வரும் இனப்படுகொலையின் தீவிர ஆதரவாளர்களாகவோ அல்லது படுகொலையின் செயலற்ற பார்வையாளர்களாகவோ இருப்பதற்கான தேர்வு நமக்கு வழங்கப்பட்டுள்ளது.
எமது அனுபவத்தின்படி உண்மையான இறப்புகளின் எண்ணிக்கை அதிகாரபூர்வமாக வெளியிடப்படும் புள்ளி விவரங்களை விட மூன்று அல்லது நான்கு மடங்குகள் அதிகமாக இருக்கலாம். ஏனெனில் இது நம்பகமான மற்றும் புகழ்பெற்ற ஆதாரங்களால் மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இதில் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் குழந்தைகள், இருநூறிற்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள், நானூறு நிவாரண பணியாளர்கள், நூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட கல்வியாளர்கள், ஆயிரத்து முன்னூறு சுகாதார பணியாளர்கள் போன்றோர் அடங்குவர். கூட்டு தேசிய அமைப்பின் அத்தியாவசிய அடித்தளத்தின் மீது துல்லியமாக கணக்கிடப்பட்டு காசா மற்றும் மேற்கு கரையில் பாலஸ்தீனியர்களின் வாழ்க்கை உட்கட்டமைப்பு ஒருங்கிணைந்த தாக்குதலின் மூலம் முழுமையாக அகற்றப்படுகிறது. ஆயினும் கூட உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்கள் ஒவ்வொரு வாரமும் தெருக்களில் இறங்கி நீதி கோரியும் இந்த இரத்த களரிக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறும் கோரி வருகின்றார்கள். ஆயினும் உலகம் அதிகார அச்சிலேயே சுழன்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த குற்றவியல் தாக்குதல் முடிந்தவுடன் உலகம் மீண்டும் அதே நிலையில் இருக்குமா என்பதுதான் கேள்வியாக உள்ளது. காசாவுக்கு பிறகு விதிகளை அடிப்படையாக கொண்ட மனித உரிமைகள் சாசனம் முதல் உலக ஒழுங்கு வரை பொதுவான மனித குலத்தின் அடிப்படையை புரிந்து கொள்வதற்கு என்ன அர்த்தம் இருக்கப் போகிறது என்பதும் கேள்வியாகவே உள்ளது. உலகின் பல இடங்களில் செய்தது போல பலஸ்தீனிய மக்களை எளிதில் தூக்கி எறியக்கூடிய இடிபாடுகளின் குவியலாக மாற்றிய சக்தி வாய்ந்த நடிகர்களின் இந்த குளிர்ச்சியான குற்றவியல் கணக்கீடுகள் மற்றும் புவிசார் அரசியல் உத்திகளை எப்போது முடிவுக்கு கொண்டு வருவது? செயலற்ற ஏற்றுக்கொள்ளலுக்கும் மனச்சாட்சி இல்லாத செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்வதற்கும் நம்மை அடிபணிய வைக்கும் அழுத்தத்தை எதிர்க்க நாம் இந்த கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இருப்பினும் உலகமே பார்த்திருக்க இந்த எல்லையற்ற கொடுமைகளை அனுபவித்து தனது மண்ணிலே பசியிலும் குண்டு வீச்சுகளிலும் உயிரிழப்புகளிலும் கண்ணீருடன் வாழ்ந்து வலிமையுடன் வாழும் பலஸ்தீன மக்களின் உறுதியான நிலைப்பாடு, நியாயம், சகிப்புத்தன்மை, கண்ணியமான வாழ்வு என்றால் என்ன என்பதை உலக மக்களுக்கு புரிய வைக்கும். குறைந்து வரும் ஒரு நிலத்தில் பட்டினியால் வாடப்படும், குண்டு வீசப்படும், ஊனமுற்றோர் ஆக்கப்படும் மற்றும் படுகொலை செய்யப்படும் லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் இந்த கொடூரங்களை எதிர்கொண்டு தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதும் அடிபணிந்து வெளியேற மாட்டோம் என்று மறுப்பதன் மூலமும் ஒடுக்கப்பட்ட மக்களின் நீதி, மீள்தன்மை மற்றும் கூட்டு விருப்பத்தை வெளிப்படுத்தப்படுவதோடு மனிதர்களாகிய நமது புரிதலையும் தூண்டுகின்றது. முதல் நக்பாவிலிருந்து தற்போதைய இனப்படுகொலை இரத்த களரி வரை சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்ற மனித விருப்பத்தின் சுடரை சுமந்து செல்லும் பாலஸ்தீனியர்கள் உலகத்தையும் மனித குலத்தையும் மறுவடிவமைப்பார்கள். பாலஸ்தீனியர்கள் மில்லியன் கணக்கான ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட்டு மனித விருப்பத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள். அவர்கள் உலக ஒழுங்கை மாற்ற வேண்டும் என்றும் அவர்களின் கனவுகளை அடைய வேண்டும் என்றும் நாம் விரும்புகின்றோம். மில்லியன் கணக்கான ஒடுக்கப்பட்ட மக்களின் சுதந்திரம் மற்றும் மனித கண்ணியம் பற்றிய கூட்டு கனவுகளை பற்ற வைக்கும் நித்திய சுடரை பாலஸ்தீனியர்கள் எடுத்து காட்டுகின்றார்கள். பாலஸ்தீனம் வாழ்ந்து கொண்டே இருக்கும். பாலஸ்தீனியர்களின் கூட்டு விருப்பம் உலகில் அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு எல்லையற்ற உலகளாவிய முன்மாதிரியாகவும் கூர்மையாகவும் பிரகாசமாகவும் பிரகாசிக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை அடிப்படையாக கொண்ட அரசியல் தீர்வினை ஆதரித்து கேர்ப் கொனாவே கருத்து வெளியிட்டுள்ளார்.
தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை அடிப்படையாக கொண்ட அரசியல் தீர்வினை ஆதரித்து அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் ஹேர்ப் கொனாவே கருத்து வெளியிட்டுள்ளார். சமூக ஊடக பதிவில் இதனை தெரிவித்துள்ள அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நியூ ஜெர்சியிலும் அமெரிக்கா முழுவதிலும் வாழும் தமிழ் மக்களுடன் இணைந்து இலங்கையின் இனமோதலின் போது கொல்லப்பட்ட அல்லது பலவந்தமாக காணாமலாக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழர்களின் நினைவுகளை நான் கௌரவிக்கின்றேன். தமிழர்களின் சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான நியாயமான நிரந்தரமான அரசியல் தீர்விற்காக நாங்கள் தொடர்ந்தும் பரப்புரை செய்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடுகள் தமிழ் தேசிய பேரவையால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடுகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரின் தமிழ் தேசிய பேரவையால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நல்லூரில் தியாக தீபம் திலீபன் நினைவு தூபியின் முன்பாகவும், கொக்குவில் நாச்சிமார் கோவிலடி, யாழ்ப்பாணம் மடத்தடி, கைதடி மற்றும் உரும்பிராய் பகுதிகளிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. உலக அளவில் பரவலாக வாழ்ந்து வரும் தமிழர்கள் மத்தியில் என்றுமே மறக்க முடியாத நாளாக மே பதினெட்டாம் நாள் வரலாற்றில் பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் நாள் யுத்தம் மௌனிக்கப்பட்ட நிலையில் யுத்தத்தின் கடைசி நாட்களில் உயிரிழந்த உறவுகளின் நினைவாக ஆண்டுதோறும் மே பதினெட்டு தமிழின அழிப்பு நாளாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்தம் உக்கிரமடைந்த சந்தர்ப்பத்தில் அந்த யுத்தம் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் இருந்த மக்கள் பல வார காலமாக உணவிற்கு பாரிய சிரமங்களை எதிர்நோக்கியிருந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் தமது பசியை ஆற்றுவதற்காக அவர்களுக்கு கிடைத்த அரிசியை கொண்டு கஞ்சி தயாரித்து பட்டினியை எதிர்கொண்டிருந்தனர். இறுதி யுத்தத்தில் சிக்குண்ட பல்லாயிரக்கணக்கான மக்களின் பசியை போக்கிய கஞ்சி உணவை ஈழத்தமிழர்கள் என்றும் மறக்கவில்லை. அப்போது முதல் ஆண்டுதோறும் மே மாதம் பதினெட்டாம் நாளிற்கு முன்னர் சுமார் ஒரு வார காலம் தமிழர் தாயகத்தின் பகுதிகளில் இந்த கஞ்சி ஆக்கப்பட்டு மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் வலி சுமந்த ஊர்தி பவனி இன்று வவுனியா மாவட்டத்தின் பல பகுதிகளை சென்றடைந்துள்ளது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபன் நினைவிடத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் வலி சுமந்த ஊர்தி பவனி நேற்றைய நாள் கிளிநொச்சி, மன்னார் மாவட்டங்களை சென்றடைந்து இன்று வவுனியா மாவட்டத்தின் பல பகுதிகளையும் சென்றடைந்த போது மக்கள் தமது இழந்த உறவுகளை உணர்வுபூர்வமாக கண்ணீர் மல்க நினைவு வணக்கத்தில் ஈடுபட்டனர். முள்ளிவாய்க்கால் வலி சுமந்த ஊர்தி பவனியானது வடக்கு மாகாணமெங்கும் மக்கள் நினைவு கூறத்தக்க வகையில் கொண்டு செல்லப்படுவதுடன் மே பதினெட்டாம் நாள் முள்ளிவாய்க்காலில் ஊர்தி பவனி நிறைவடையுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ் அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் நேற்று முதல் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
யாழ் அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்ட பகுதிகளில் நேற்றைய நாள் முதல் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள் இருந்து மனித எலும்பு எச்சங்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் நாள் சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வு பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக நேற்று அங்கு அகழ்வாய்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதிகளில் அளவீட்டு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டன. மேலும் தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் காணப்பட்ட எச்சங்கள் குறித்து ஸ்ரீலங்கா காவல்துறையில் முறைப்பாட்டை பதிவு செய்து குறித்த மனித எச்சங்கள் குறித்து உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்று செயற்பட்டு வரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளரும் யாழ் மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினருமான வைத்திலிங்கம் கிருபாகரன் கருத்து தெரிவிக்கையில்,
கிருபாகரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிய உறுப்பினர், அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம் தொடர்பான வழக்கினுடைய முறைப்பாட்டாளர். என்னுடைய முறைப்பாட்டின் அடிப்படையில் நீதவான் நீதிமன்றம் அதன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதன் அடிப்படையிலே இன்று பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தை அகழ்வு செய்வது என முடிவெடுக்கப்பட்டு இன்று அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று தொல்பொருள் பேராசிரியரான ராஜ் சோமதேவா அவர்களுடைய வழிநடத்தலின் கீழ் சட்ட வைத்திய அதிகாரி நீதவான், மேலும் காணாம போனோர் ஆணைக்குழுவினுடைய சட்டத்தரணிகள், கிராம சேவையாளர், பிரதேச செயலாளர் உள்ளடங்களாக இன்று அகழ்வு பணி ஆரம்பித்தது. அதன் அடிப்படையில் முதல் கட்டமாக இன்று இந்த அந்த குறித்த அளவு அகழ்வு செய்ய வேண்டிய இடத்தினுடைய அளவீட்டை மேற்கொண்டதுடன் அந்த நிலம் தொடர்பான நில உயர தரவுகள், அதாவது கொண்டுவஸ் பிளான் தயாரிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் நாளை நாளை மறுதினம் இந்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கலாம் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த அகழ்வு பணியானது இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தொடரும். அதன் பின்னரே இதனுடைய உண்மை தன்மையான விடயங்கள் வெளிவரும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயற்சித்த இரண்டு பயணிகள் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயற்சித்த இரண்டு பயணிகள் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருபத்து ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை வாகன உதிரி பாகங்களில் மறைத்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள வணிக பாதை வழியாக வெளியேற முயற்சித்த இரண்டு பயணிகள் நேற்று குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சந்தேக நபர்களில் ஒருவர் கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியைச் சேர்ந்த இருபத்து ஆறு அகவையுடைய இளைஞர் எனவும் மற்றவர் கண்டி ரம்புக்வெல்ல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்து ஆறு அகவையுடையவர் எனவும் தெரிய வந்துள்ளது. அவர்கள் இருவரும் வணிகர்களின் தேவைகளின் அடிப்படையில் வெளிநாடுகளில் இருந்து பல்வேறு பொருட்களை விமானம் மூலம் இந்த நாட்டிற்கு கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டு சந்தேக நபர்களும் நேற்று காலை எட்டு முப்பது மணிக்கு துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானமான இ கே அறுநூற்று ஐம்பது மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்துள்ளனர். அவர்கள் கொண்டு வந்த பொருட்களில் இருந்த ஆறு கிலோகிராம் எழுநூறு கிராம் எடையுள்ள தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரண்டு வாகன தாங்கி அமைப்புகளுக்குள் இருபத்தி ஒரு தங்க பிஸ்கட்களும் வாகன குளிரூட்டும் அமைப்புடன் தொடர்புடைய நீர் பம்ப் பாகங்களுக்குள் உருக்கி அந்த வடிவத்தில் வடிவமைக்கப்பட்ட பல தங்க கட்டிகளையும் மறைத்து வைக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு பயணிகளும் அவர்கள் சட்டவிரோதமாக கொண்டு வந்த தங்கமும் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சுங்க அதிகாரிகளிடம் மேலதிக விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
ஹெரோயின் போதைப் பொருள் வைத்திருந்தமை மற்றும் விற்பனை செய்த குற்றச்சாட்டில் மூவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
ஹெரோயின் போதைப்பொருள் வைத்திருந்தமை மற்றும் விற்பனை செய்த குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய மூவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது இன்றைய நாள் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகவினால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மரண தண்டனை விதிக்கப்பட்ட மூவரும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பேருவளையைச் சுற்றியுள்ள கடற்பரப்பில் பல நாள் மீன்பிடி கப்பலில் பதினேழு கிலோகிராமுக்கு அதிகளவிலான ஹெரோயின் போதைப்பொருளுடன் பயணித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது குறித்த மூவருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த மேலும் ஐந்து பிரதிவாதிகளை விடுதலை செய்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே உத்தரவிட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். தென்கிழக்கு ஆசியா முழுவதும் கோவிட் தொற்று கடுமையாக உயர்ந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தென்கிழக்காசியா முழுவதிலும் குறிப்பாக ஹாங்காங் மற்றும் சிங்கப்பூரில் கோவிட் தொற்று கடுமையாக உயர்ந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொற்று விகிதம் மார்ச் நடுப்பகுதியில் ஒன்று தசம் ஏழு சதவீதத்திலிருந்து தற்போது பதினொன்று தசம் நான்கு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இது ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பதிவான உச்சத்தை விட அதிகமாகும் என்று சுகாதார பாதுகாப்பு மையம் வெளியிட்ட தரவுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூரில் சுகாதார அமைச்சகம் சுமார் ஒரு வருடத்தில் முதல் கோவிட் தொற்று புதுப்பிப்பை வெளியிட்டுள்ளது. மே மூன்றாம் நாளுடன் முடிவடைந்த முந்தைய வாரத்துடன் ஒப்பிடும்போது மதிப்பிடப்பட்ட வழக்குகளில் இருபத்தி எட்டு சதவீதம் அதிகரித்து பதினான்காயிரத்து இருநூறாக உள்ளது. தற்போது சிங்கப்பூரில் பரவும் முக்கியமான கோவிட் பத்தொன்பது வகைகள் எல் எஃப் ஏழு மற்றும் என் பி ஒன்று தசம் எட்டு ஆகும். இந்த நிலையில் தினசரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை சுமார் முப்பது சதவீதம் அதிகரித்திருந்தாலும் சுகாதார அமைச்சகம் ஒரு அறிக்கையில் உள்ளூரில் பரவும் மாறுபாடுகள் முன்னர் பரவும் மாறுபாடுகளுடன் ஒப்பிடும்போது அதிகமாக பரவக்கூடியவை அல்லது கடுமையான நோயை ஏற்படுத்துகின்றவை என்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை என்று தெரிவித்துள்ளது.
பாகிஸ்தானும் இந்தியாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினெட்டு வரை தற்போதைய போர் நிறுத்தத்தை நீடிப்பதற்கு இணங்கியதாக பாகிஸ்தான் துணை பிரதமர் இசாக் டார் தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தானும் இந்தியாவும் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மே பதினெட்டு வரை தற்போதைய போர் நிறுத்தத்தை நீடிப்பதற்கு இணங்கியதாக பாகிஸ்தான் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான இஷாக் டார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய டார், இரண்டு நாடுகளின் இராணுவத்தினரும் முன்னதாகவே தொடர்பு கொண்டு போர் நிறுத்தத்தை நீடிக்கும் முடிவை எட்டியதாகவும் அதனைத் தொடர்ந்து அரசியல் உரையாடலை தொடர திட்டமிட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தம் முதலில் மே பத்து முதல் மே பன்னிரண்டு வரை நீடிக்கும் என்று ஒப்புக்கொள்ளப்பட்டது. பின்னர் அது மே பதினான்கு வரை நீடிக்கப்பட்டது. தற்போது மே பதினெட்டு வரை நீடிக்கப்பட்டுள்ளது என்று அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.